Welcome to spicy Malli channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கொடமிளகாய் கிரேவி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம கொடமிளகாவை போட்டு வறுத்துக்கலாம். கொடமிளகாவை இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, வதங்கிடுச்சு. கொஞ்சம் லைட்டாக இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ பாருங்க, நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஒரு பவுலில் எடுத்து கொட்டிக்கலாம். அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடலப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க அதில். அதுக்கு அடுத்தது இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க, பூண்டு, அதுக்கடுத்தது தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்தது காஞ்ச மிளகாய். இது வந்து நம்ம மசாலாக்கு தான் வறுத்துட்டு இருக்கோம். இப்போ பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வாங்க நம்ம தனியாக பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இப்போ ஆறிடுச்சு. இப்போ அந்த மசாலாவை நம்ம சேர்த்துக்கலாம் ஜாரில். அது கூட ஒரு 2 தக்காளியும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்க, நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. அடுத்தது பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் சீரகமும் மிளகும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், சீரகமும் மிளகும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த மாதிரி டைமில் வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வறுத்துருச்சு. இப்போ பாருங்க, தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வறுபட்டுருச்சு. இந்த மாதிரி டைமில் நம்ம அரைச்ச மசாலா விழுதை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம், அந்த எண்ணெய் வந்து திரிஞ்சு வர வரைக்கும். மிளகாத்தூள், தனியாத்தூள், கஸ்தூரி மெட்டி, மஞ்சத்தூள் இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். மசாலா வாசனை போகிற வரைக்கும் கொஞ்ச நேரம் வதக்கிக்கோங்க. மசாலாலாம் கொஞ்சம் வதங்கிறதுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மசாலாவில் இந்த மாதிரி சைட்லலாம் எண்ணெய் திரிஞ்சு வர டைமில் நம்ம தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம குடமிளகா ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி இந்த மாதிரி இதுக்கெலாம் நம்ம சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கிட்டோன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இப்போ பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி டைமில் கொத்தமல்லி ஆட் பண்ணிட்டு நம்ம இறக்கிக்கலாம். இவ்வளோ நேரம் எதிர்பார்த்துட்டு இருந்த கொடமிளகாய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க நம்ம சாப்பிடலாம்.